அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மக்காவில் அஜியாது ஸ்ட்ரீட் இது. அஜியாது ஸ்ட்ரீட்டு, அஜியாது தெருவுன்னு சொல்லுவாங்க, அஜியாது வீதி சரிங்களா? இது ரசூல்லாவுடைய காலத்தில் எப்படி இருந்திருக்கும். இப்போ இந்த பில்டிங் இருக்குது பாருங்க, ஃபுல்லாக மலைகள் தான், எல்லாம் மலைகளாக இருக்குது. இந்த ஸ்ட்ரீட்டில் தான், தெருவுக்கு தெருவில் தான். அப்போ ரசூல்லா வரும்போது இந்த பில்டிங்கெல்லாம் கிடையாது, மலைகளாக இருந்தது. மலை சில மலைகளை எடுத்துகிட்டு தான் இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. கீழே பார்த்தா தெரியும், வந்து ஒரு பில்டிங் பாருங்க, அந்த மலையை உடச்சிட்டு தான் பில்டிங் கட்டியிருக்காங்க. இந்த இந்த மலைகளை உடச்சி இன்னும் பில்டிங் கட்ட இடம் வாங்கி போட்டிருக்காங்க. இடம் வாங்கின பில்டிங்கை கட்டுறதுக்காக மலையை உடச்சிட்டு பாக்கி வச்சுருக்காங்க. பின்னால் அவங்க இதில் பில்டிங் கட்டுவாங்க. ஆக மொத்தத்தில் ரசூலாவுடைய காலத்தில் ஃபுல்லாக மலைகள் தான். இந்த பகுதிக்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையில் ஜிப்ரீலை பார்த்ததற்கு பின்னால் மூன்று வருடத்துக்கு பின்னால் இந்த வீதிக்குள்ள ரசூலுல்லாஹ் தனியாக நடந்து வரும்போது யாரோ முகம்மது முஹம்மது என்று ரசூலா பெயரை அழைப்பதை போல ரசூலா கேட்டார்கள். நாலா பக்கம் சுற்றி சுற்றி வளைத்து பார்த்தார்கள், யாருமே இல்லை நபியை தவிர. கடைசியில் இந்த பகுதியில் தான் ஆகாயத்தில் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா அவர்களை படைத்த அசல் உருவத்திலே ஆகாயத்தில் தொடுவானத்தில் உட்கார்ந்தவராக ரசூலா அழைக்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்த நிலையில் ஹதீஜாவுடைய வீட்டுக்கு சென்று கதவை தட்டுகின்றார்கள். எனக்கு போர்வையை போர்த்து என்கின்றார்கள். என்ன ஏது என்று கேட்ட நேரத்தில் ஒரு பயங்கரமான உருவம் ஒன்றை நான் இந்த மலை அடிவாரத்திலே, இந்த மலைப்பகுதியிலே போகும்போது நான் கண்டேன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னபோது ஜிபு ஹதீஜா ரலியல்லாஹு சொன்னார்கள், நீங்கள் பார்த்த அதே நபர் இப்பொழுது வந்தால் எனக்கு சொல்லுங்க, என்னிடத்தில் சொல்லுங்க என்பதாக ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார். சற்று நேரத்தில் அதே உருவம் ஹதீஜாவுடைய வீட்டுக்கு வருகின்றது. ரசூலுல்லாஹ் இதோ வருகின்றது, இதோ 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 அவர் வருகின்றார், அந்த உருவத்தை இதோ பார்க்கின்றேன் என்று சொன்னபோது ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் தலையில் இருந்த துணி எடுத்து, தலை மூடியிருந்த துணி எடுத்து வெளியே போ கீழே போட்டு தலைமுடி தெரிகின்ற போ தெரிகின்ற அளவுக்கு உட்கார்ந்தார்கள்.
இப்பொழுது தெரிகின்றதா என்று கேட்டபோது, இல்லை, அவர் மறைந்து விட்டார் என்று ரசூல்லா சொன்ன சொன்னார்கள். அப்போ ஹதீஜா அலை சொன்னார்கள், பயப்பட வேண்டாம், வந்தது இப்லீஸ் சைத்தான் அல்ல, அவர் வானவர் மலக்காவார், நல்ல விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்றார் என்று நல்ல செய்தியை ஹதீஜா தன் கணவராகிய ரசூலாக்கள் சொல்லி ஆறுதல் படுத்தினார்கள். அதன் பின்னே தலையை முடி மூடினார்கள். திரும்ப அதே உருவம் வருகின்றது. வந்து யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅந்திர் ரப்பக ஃபகப்பிர் வசியாபக ஃபத்தஹிர் என்ற இந்த சூறாவை இறக்குகின்றது. இறக்கியது யார்? அல்லாஹ்வுடைய அனுமதியோடு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் அவர்கள். போர்வை போர்த்தி உறங்க தூ படுத்திருப்பவரை ஓய்வெடுப்பவரை எழுந்திருங்கள், மக்கள் அநியாயத்தில் அக்கிரமத்தை முழுகியிருக்கின்றால் போய் எச்சரிக்கை செய்யுங்கள் என்ற இந்த வசனம் அப்பொழுதுதான் இறங்கியது. இந்த பகுதி தான் இறங்கின பகுதி. பாருங்க எப்படி இருக்கு, மலைகளாக இப்போ இருக்குது. பல மலைகளை இடித்து பில்டிங்காக கட்டியிருக்காங்க. ரசூலாவுடைய காலத்தில் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அதுக்கு கிளாக் டவர் நல்லா தெரியுது. கிளாக் டவர் இருக்கிற இடம் தான் ஹதிஜாவுடைய வீடு இருந்த இடம். அல்லாஹ் அல்லாஹு அக்பர்.